கேக்கு பேக்கியில் இருந்து நமக்கு ஒரு கேக்கு தந்திருக்காங்க. ராகி ப்ரௌனி கேக்கு செய்து தந்திருக்காங்க.
ஏங்க கேக்கு சூப்பராக இருக்குங்க. ராகி ப்ரௌனி கேக்கு செய்து தந்திருக்காங்க. சின்ன குழந்தைகளுக்கும் சாப்பிடலாம், எங்களை போல வயசான குழந்தைகளுக்கும் சாப்பிடலாம். ஒரு கலப்படமும் செய்யலை.
நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது.
நல்ல சூப்பராக இருக்குது.
கேக்கு நல்லா இருக்கே. சுகர்காரங்களெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க.
கேக்கி ஃப்ளாக்கி இல்லை எல்லா கேக்கும் கிடைக்கும். ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. டோர் டெலிவரியும் உண்டு. கீழே நம்பர் போடுறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. கேக்கி ஃப்ளாக்கி, கருங்கல், கன்னியாகுமரி மாவட்டம்.
இந்த கேக்கு ராகி மாவு, ராகி நாட்டு சர்க்கரையில் செய்திருக்காங்க. கொஞ்சம் நாக்கு வளராமல் இருக்குமா? இல்லை 16 வயசாகுது. ஆ.